கணவன் மனைவியை ரெண்டு பேரையும் பிரிக்கக்கூடிய விஷயம். என்ன நீங்கள் எப்போ பார்த்தாலும் சேர்க்கதை மட்டுமே சொல்லிட்டு இருக்கீங்க, சில பிரிக்கிறதுக்கான மந்திரங்களும் சொல்லுங்க அப்படின்றதுக்காக ஒரு முறை இது. நான் வணங்கக்கூடிய என் தாய் தூமாவதி தாய், இந்த தூமாவதி தாயினுடைய பிரயோக முறை, அதற்கான பொருள்களை வைத்து நாம் வந்து இதை செய்யலாம். அது அதுக்கான பொருள் என்னென்ன அப்படின்னா, வேப்ப மரத்தில் கெட்டிருக்கக்கூடிய காக்கையினுடைய கூடு, அதுக்கப்புறம் கழுதையினுடைய முடி அல்லது கழுதை சடைன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் மண்டை ஓடு, ரீசண்டாக ஒரு இருந்தவங்களுடைய ஒரு மண்டை ஓடு. இதெல்லாம் பழங்கால முறை. இப்போ வர்றதுல இந்த மண்டை ஓடு இதெல்லாம் இப்போ பிரயோகம் பண்ணுறதில்ல. இது பழங்காலத்தில் சேர்க்கக்கூடிய முறை. நான் என்னென்னு சொல்லிடுறேன், அது உங்களுக்கு சாத்தியப்பட்டது எதுவோ அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. இதை அனைத்தும் நீங்கள் தெரிந்து கொள்வதற்கும் முழுமையான ஒரு குருவீட்டை சரணாகதியாகி அவங்க மூலியமாக கற்றுக்கிட்டு செஞ்சீங்கன்னா தான் அது ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க இதை அனைவரும் இந்தந்த முறைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் நோக்கத்துக்காக நான் பதிவிடுறேன். இதை நீங்கள் பிரயோகப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னா அதற்கான வழிமுறைகள் இருக்குது, அதற்கான ஒரு நெறிமுறைகள் இருக்குது. உடல் கட்டு இருக்குது, அதுக்கப்புறம் திசைக்கட்டு இருக்குது. உடலில் வந்து நம்ம நித்திய பிரம்மம் எடுத்துக்கணும், அதற்கான பிரம்ம முறைகளை நம்ம கடைபிடிக்கணும். இப்படின்னா தான் உங்கள் உடம்பு அதை செய்யறதுக்கான விஷயம் வரும். கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரைன்ற கதை தாங்க. எல்லாரும் கரைச்சா கரைஞ்சிராது. அதற்கான சில சித்துக்கள் இருக்கணும், அதற்கான சில வேலைகள் இருக்கணும், அதற்கான சில நெளிவு சுழிவுகள் இருக்கணும். அதுக்காக நீங்க மாந்திரிகம் கத்துக்கோங்க. ஆனா இந்த முறைகள் எல்லாம் எனக்கு பின்னால் அழிந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் அந்த பதிவெல்லாம் வந்து பதிவுறேன். நான் நான் என் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும், என்னை என்னை சார்ந்து வர்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் இப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தாலும் நான் எதையும் முழுமையாக நான் மறந்து என்னுடைய இறுதி காலத்தில் போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் இதை என்னுடைய நேரம் கிடைக்கையில செய்யலாம் இந்த சூட்சமான பதிவுகளை நான் பதிவிட்டு வைக்கிறேன். இது ஆன்லைன்ல இருந்தது அப்படின்னா எப்படியாவது யாராவது ஒருத்தருக்காவது இது பயன்படும், யாராவது ஒருத்தருக்காவது இதை பயன்படுத்தும். இந்த முறைகளை அவங்க தேடி அலைஞ்சு ஆய்வு செய்து அதை கண்டுபிடிச்சு, நான் எப்படி இதெல்லாம் ஆய்வு செய்து என்னுடைய குருநாதன் வழியாக எனக்கு கிடைத்த குருமார்கள் வழியாக எனக்கு அவர்கள் இட்ட என்னுடைய பிச்சை பாத்திரத்தில் இட்டதை இட்டது போல ஆயிடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக நான் எனக்கு வந்து ஒரு குரு கொடுக்கலன்னா எனக்கு இது கிடைச்சிருக்காது. அதே போல என்கிட்ட இருந்து வர்றதும் அப்படிங்கிறது ஒரு முழுமையாக இதுல வந்து நான் சில பிரயோக முறை சில நான் வந்து இந்த காலத்துக்கு தகுந்தாற் போல சில விஷயங்களை வந்து நான் இது இதுல கூட நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆனா இது எல்லாத்தையும் நீங்க தேடி அலைஞ்சு திரும்ப இது பண்ணக்கூடாது. இப்ப வந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த மண்டை ஓடு இதெல்லாம் வச்சு பண்ண சொன்னாங்கன்னா நான் வந்து என்னன்னா பச்சரிசி, கத்தரிக்காய், கருவாடு, முட்டை, மாமிசம், சாராயம், கருங்கோழி இதுகளை வச்சு நான் அதை ஒரு மெத்தடா செஞ்சு வச்சிருக்கிறேன். அப்ப இந்த ரெண்டு முறைகளையுமே நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தர்றேன். இந்த கலை அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக இந்த கலையை நீங்கள் முயற்சி செய்து பார்ப்பதும் செய்து பார்ப்பதும் உங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு ஒரு நபர்கள், ஒரு மகைதேந்த மாந்திரிகவாதி, மாந்திரிகத்தை உயிர் மூச்சாக கொண்டவர்கள், எதையும் மாந்திரிகமாக மந்திரமாக மற்றவர்களுக்கு தீவினை நிகழக்கூடாது என்ற எண்ணத்தோடு இருக்க மாந்திரிகனை நீங்கள் கண்டுபிடிச்சி இதுலேயே வந்து சேர்க்கறதுக்கான விஷயம் இருக்குது, பிரிக்கிறதுக்கான மந்திரமும் இருக்குது. இப்போ முதல்ல நான் பிரிக்கிறதுக்கான மந்திரத்தை நான் பதிவிடுறேன். ஓம் தும் தும் தூமா தூமா சீ சீ போ போ அங் வங் நசி நசி ராமனை விட்டு பொம்மாக்கால் பிரிய பிரிய காளி என்னை விட்டு சின்னம்மாள் பிரிய பிரிய நசி நசி. பனிரெண்டு நாட்கள் பிரிய பிரிய அப்படிங்கிற எழுத்தை நசி நசிங்கிறத ஒரு ஆயிரத்தெட்டு முறை எருக்கம் பூவை எடுத்து நீங்கள் அந்த மந்திரத்தை பிரயோகம் செய்து அந்த எருக்கம் பூவை அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி வச்சு மூணு நாட்கள் தெற்கு முகமாக நீங்கள் உட்காந்து பூஜை செய்து அந்த சக்கரத்தை வரைஞ்சி, அந்த சக்கரம் வந்து காரியத்தகடில் வரையணும் அல்லது ஒரு பண ஓலையில் வரையணும். வரைஞ்சி அந்த சக்கரத்துக்கு பூஜை பூஜைக்குரிய நம்ம அந்த மையெல்லாம் நல்லா தடவி எடுத்து அதை வந்து எது கூட வச்சு பிரயோகம் பண்ணணும் அப்படின்னா வேப்ப மரத்து காக்கை கூடு, கழுதச்சடை, மண்டை ஓடு, இடுகாட்டு தலையணை பஞ்சு. இந்த இடுகாட்டு தலையணை பஞ்சு அப்படின்னா இறந்து போனவங்க பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில இருந்து கொண்டு போய் அவங்க யூஸ் பண்ண பொருளெல்லாம் போடுவாங்க. கிராமங்கள்ல நிறைய நிறையா இருக்கும் அவங்களுடைய துணிகள், இதெல்லாம் வச்சு செம்மையா விளையாடலாங்க. அஷ்டகிரமத்தை அப்படி சொடக்கு போட்டு விளையாடலாம். இந்த மாதிரி பொருட்கள் இறந்து போன, ரீசெண்டாக இறந்து போன, அதுவும் வந்து ஒரு துர்மரணமாக இருந்துச்சுன்னு வைங்க, கேட்கவே வேண்டாம், அப்படியே ஒரு கொத்தா தூக்கி எடுத்து தலையை தூக்கி வச்சு விளையாடலாம். அப்படியான ஒரு முறை தான் அது. இந்த இடுகாட்டு தலையணை பஞ்சு, மரத்து பட்டை, பாட மரத்தினுடைய பட்டை, மயான சாம்பல், மயானத்தில் மரத்தில் மயானத்தில் அந்த எரிஞ்சு இருக்கக்கூடிய கறிக்கட்டை, இவைகளை எடுத்து சுட்டு சா சாம்பல் செய்து அதை நல்லா வேப்பெண்ணெய் விட்டு நல்லா குழச்சிடணும். இந்த பொருட்களை வந்து இது பண்ணி வேப்பெண்ணெய் விட்டு நல்லா குழச்சி அந்த மயான சாம்பலையும் கறியை எடுத்து வேப்பெண்ணெய் விட்டு நல்லா குழச்சி ஒரு ஆயிரத்தெட்டு முறை தூமாவதியினுடைய மந்திரத்தை ஜெபித்து செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை அன்னைக்கு இந்த பூஜையை செஞ்சீங்கன்னா கணவன் மனைவியை பிரிக்கும். கணவன் மனைவி ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கான மிக அற்புதமான மூல மந்திரம் இது. மீண்டும் சொல்கிறேன், இதை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு மட்டுமே. பயன்படுத்தி நீங்க பார்க்கணும் அப்படின்னா யாராவது ஒருத்தருடைய ஆலோசனையின் பேரில் அவங்களை பக்கத்துல வச்சு செஞ்சு பாருங்க. அல்லது நல்ல கைதேந்திர மாந்திரிகவாதியை வைத்து அவர்களுடைய வழிகாட்டலின்படி ஒரு குருவாக ஏற்றுக்கொண்டு நீங்க செய்யுங்க. நன்றி.